அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம். நிறைய பேர் கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே இந்த ஏப்ரல் மாதத்துக்கான அபிஜித் நட்சத்திர நேரம் என்னைக்கு அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. எப்பொழுதுமே அதுக்கு அந்த நெருக்கத்துல போட்டாதான் நிறைய பேர் ஞாபகம் வச்சிருக்கிறீங்க. இப்போ நம்ம மைத்ரேய முகூர்த்தம் முதல் வாரத்திலேயே போட்டுடுறோம். பட் இருந்தாலும் ஒரு ரிமைண்டர் பதிவு நான் அன்னைக்கு அன்னைக்கோ அதற்கு முன்னாடி நாளோ நான் தரேன். அப்போ வந்து நிறைய பேர் ஐயோ நல்ல வேளை நீங்க ஞாபகப்படுத்துனீங்க அப்படின்ட்டு சொல்றீங்க. ஸோ நீங்கள் யாருமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இன்னைக்கு தரேன். ஸோ நாளைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. திங்கட்கிழமை அன்னைக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வருது. மிக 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 சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் மாதத்துல ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. புது வருஷம் ஆரம்பிச்சு இந்த விசுவாவசு ஆண்டோட முதல் அபிஜித் நட்சத்திர நேரம் இந்த திங்கட்கிழமை தான் வருது. ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாம இந்த பதிவை பார்த்த கையோட உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இதை வந்து நீங்க ஷேர் பண்றீங்க. பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். எப்படி வந்து மைத்ரேய முகூர்த்தம் ஒரு சேனல்ல ஒரு மாதிரி போடுறாங்க, இன்னொரு சேனல்ல வேற டைம் சொல்றாங்க அப்படின்ட்டு நீங்க வந்து நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்களோ, அதே போலவே இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் வந்து மாறுபடும். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், உத்திராடம் முடிஞ்சு எப்ப திருவோணம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பொறுத்து டைம் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. அதனால நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க இந்த நேரத்தை, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை நீங்க தைரியமாக எந்தவித குழப்பமும் இல்லாமல் நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா போன மாசம் நம்ம மார்ச் மாசம் அபிஜித் நட்சத்திர நேரம் போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் நீங்க சொன்ன அந்த ஸ்துதி படிச்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு ஈவினிங்கே எனக்கு நல்ல விஷயம் நிறைய நடந்தது அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல உங்க கூட நான் ஷேர் பண்றேன், அதையும் பாருங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் நான் சொல்றேன். இது வந்து இருபத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கிறது அந்த நேரத்துல ஒரு விஷயத்த செஞ்சா முழு வெற்றி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம ஏன் அதை செய்யக்கூடாது? இதுல நிறைய பேர் வந்து சந்தேகம் நிறைய கேட்குறீங்க. அதனாலதான் சொல்றேன், ஒண்ணுமே கிடையாது. ரெண்டே ரெண்டு நெய் தீபம். நீங்க வந்து கிருஷ்ணர் படம் உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அல்லது பெருமாள் படம் சிலை இருந்தாலும் சரி, இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், அது நடக்கணும், அது நிறைவேறணும், அதை எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்க போறீங்க. சாதாரண விஷயத்தெல்லாம் வேண்டிக்காதீங்க. இது மட்டும் நடந்துட்டா என்னை விட சந்தோஷப்படுற ஆள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது, இதுதான் என்னோட வாழ்க்கையோட லட்சியம், இதுதான் என்னோட வாழ்க்கையோட குறிக்கோள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும்ல, அதுக்காக நீங்க வேண்டிக்கோங்க. அது நீங்க அந்த நேரத்துல, இந்த சூட்சுமமான நேரத்துல நீங்க அதை வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். சில பேர்லாம் கேட்குறாங்க, நீங்க ஒரு கோடி கே கேளுங்கன்னு சொல்றீங்க, உங்களுக்கு எத்தனை கோடி நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு கேட்குறீங்க கமெண்ட் செக்ஷன்ல. உண்மையான நம்பிக்கையோட நீங்க அதற்கான உழைப்பையும் விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையும் வைக்கும் பொழுது ஒரு கோடி இல்லைங்க, உங்களுக்கு பத்து கோடி கூட கிடைக்கும். நம்ம மனசுல தான் எல்லாமே இருக்குது. நான் வந்து அதை தான் நம்புறேன், அதனால தான் உங்ககிட்ட நான் அப்படி சொல்றேன், சரிங்களா? சரி, இந்த அபிஜித் நேரம், இந்த அபிஜித் முகூர்த்தம் நிறைய பேர் வந்து குழப்பிக்கிறீங்க. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினம்தோறும் வரக்கூடியது. பதினொன்னே முக்கால இருந்து பன்னெண்டே கால், தினம்தோறும் பகல் பதினொன்னே முக்கால இருந்து பன்னெண்டே கால் வரக்கூடிய அரை மணி நேரம், அதுவும் வந்து வெற்றி தரக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் அந்த உத்திராடம் முடிஞ்சு திருவோணம் ஆரம்பிக்குது இல்லையா, அதுல இடைப்பட்ட இருபத்தி நாலு நிமிடங்களை தான் நம்ம அபிஜித் நட்சத்திர நேரம். இது வந்து இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். இருபத்தேழு நட்சத்திரம் நமக்கு தெரியும், இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். இதை வந்து மகாபாரத போர்ல இந்த நட்சத்திரம் வந்து உருவானது. அதை வந்து கிருஷ்ண பரமாத்மா பரமாத்மா தன்னுடைய மயிலிறகுகளை எடுத்து வச்சிட்டாரு. ஏன்னா கௌரவர்கள் போர்ல வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நட்சத்திரத்தை எடுத்து ஒளிச்சு வச்சிட்டாரு. ஆஹ் சகுனி வந்து சகாதேவன் கிட்ட வந்து ஆள் அனுப்புறாரு, நீ போயிட்டு துச்சாதனனை போயிட்டு நீ கேட்டுட்டு வா, எந்த டைம்ல நம்ம போரை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டு வர சொல்றாரு. ஸோ சகாதேவன் வந்து அந்த ஜோதிடத்துல வள்ளுவர் அப்படிங்கிறது தெரியும். அவர் வந்து உண்மையை மறைக்காம இந்த நட்சத்திர நேரத்துல ஆரம்பிங்கன்னு சொல்றாங்க. பட் ஆனா கிருஷ்ணர் இதை பார்த்துட்டு இருக்கிறாரு, இதை மாதிரி பண்ணா வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு அந்த நட்சத்திரத்தை எடுத்து மறைச்சு வச்சிடுறாரு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து தோத்து போயிடுறாங்க, பாண்டவர்கள் ஜெயிக்கிறாங்க. இதுதான் பாரத போர் நமக்கு தெரியும். ஆனா நிறைய தேவர்கள் வந்து கேட்குறாங்க, இதை ஏன் நீங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க, இதை வந்து நீங்க வெளியில வந்து மற்ற நட்சத்திரத்தோட இதையும் இருக்க விடுங்க அப்படின்ட்டு கெஞ்சி கேட்குறாங்க. ஆனா கிருஷ்ண பரமாத்மா அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா இது தவறான வகையில மானிடர்கள் பயன்படுத்துவாங்க, இது வந்து வினையா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தினம்தோறுமே அந்த அரை மணி நேரத்தை முகூர்த்தமா, அபிஜித் முகூர்த்தமா நம்ம பயன்படுத்துறோம். மாசத்துல ஒரு நாள் மட்டும் அந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. இதுல பிறந்தவர்கள் கூட எல்லாத்துலயும் வெற்றி பெறுவார்கள். இது வந்து வெளியில வெளிப்படையா தெரியாது, ஆனா சூட்சுமமா அபிஜித் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தோல்வியை கண்டு துவளவே மாட்டார்கள். அவங்க தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி அடையும். சரி, இப்ப திங்கட்கிழமை அன்னைக்கு என்ன டைம் அப்படிங்கிறத பார்த்ததெல்லாம் இருபத்தி நாலு நிமிடங்கள். திங்கட்கிழமை பகல் பனிரெண்டு இருபத்தைந்துல இருந்து பனிரெண்டு நாற்பத்தி ஒம்பது, twelve twenty five to twelve forty nine P M, இதுதான் நேரம். இருபத்தி நாலு நிமிஷம் இதுதான். ஸோ இந்த நேரத்தில் யாரெல்லாம் வீட்டில் இருக்கிறீங்களோ, சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ, நீங்கள் பூஜை அறைக்கு போய் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றிட்டு நம்ம எப்பொழுதும் சொல்லக்கூடிய அபிஜித் அந்த ஸ்துதியை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. எத்தனை முறை சொல்லணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி அந்த குறிப்பிட்ட விஷயம் எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க வந்து நியாயமான கோரிக்கைகள் என்னவாக இருந்தாலும் நீங்க வேண்டிக்கலாம், அது நிச்சயமாக வெற்றியை மட்டுமே தரும். நீங்க ரெண்டு மாசம் நான் செய்யறேன், நாலு மாசம் செய்யறேன், ஆறு மாசம் செய்யறேன் அப்படின்னா கூட உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும். நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது வந்து நிறைவேறியே தீரும். அதனால நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக ஒண்ணு உங்க அந்த நீங்க நினைச்சது நடந்தே தீரும். அந்த ஸ்துதியை நானும் ஷேர் பண்றேன், அதையும் பாருங்க. ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பனிரெண்டு இருபத்தி ஐந்துல இருந்து பனிரெண்டு நாற்பத்தி ஒன்பது மிக மிக முக்கியமான சூட்சுமமான இருபத்தி நாலு நிமிடங்கள். இந்த பதிவை தொடர்ந்து இன்னும் நாளைக்கு நான் இன்னும் முக்கியமான சில விஷயங்களை அந்த நேரத்துல செய்யக்கூடியதை நான் ஷேர் பண்றேன். ஸோ அதையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நான் எவ்வளோ செய்யறேன், ஒண்ணு கூட எனக்கு நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி மனசை விடாதீங்க. அது எப்படி எல்லாமே ஒருத்தவங்களுக்கு தோல்வியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிலாம் நடக்கவே நடக்காது. பத்து தோல்வி உங்களுக்கு கிடைச்சதுன்னா பதினொன்னாவது வெற்றி தான் கிடைக்கும். அல்ல இல்லை எனக்கு இருபதும் தோல்வியாக தான் கிடை இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்னாவது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். அதனால மனசு விடாம நீங்க அந்த நேரத்துல வழிபாடு நிச்சயமாக செய்யுங்க. இந்த நட்சத்திரத்தை அந்த திருவோணம் உத்திராடம் வரக்கூடிய நாட்கள்ல அந்த கிழக்கு வானத்துல அதிகாலையில நீங்க நிச்சயமாக அதை பார்க்கவும் செய்யலாம். கேள்விக்குறி மாதிரி அந்த வடிவத்துல இருக்குமா, நீங்க அந்த நட்சத்திரத்தெல்லாம் ஐடென்டிஃபை பண்றவங்களால நிச்சயமாக அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகில கிருஷ்ண பரமாத்மா சூடிக்கிட்டு எந்த கோவில்ல முதன் முதல்ல காட்சி கொடுத்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருக்கண்ணபுரம் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில்ல தான் அவர் காட்சி கொடுத்தாராம். இன்னைக்குமே அதற்கான ஒரு தனியாக ஒரு விழா அந்த கோவில்ல வந்து கொண்டாடப்படுது. நம்ம வாழ்நாள்ல எப்பயாவது ஒரு இடம் அந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நம்ம போகணும்னு ஆஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற ஊர்ல அந்த கிருஷ்ணர் கோவில்ல நீங்க போயிட்டு அந்த கிருஷ்ணரை அந்த கோவிலே போய் நேரா பார்த்து நம்ம அவர்கிட்ட இந்த கோரிக்கையை வச்சோம்னா நிச்சயமாக கைமேல் பலன் நமக்கு கிடைத்தே தீரும். இப்ப வாங்க அந்த அபிஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
அபச்சித ஆகமாந்து தீர அபச்சிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மேதினாம் பவதவலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். நீங்க இப்ப ஃபுல்லா நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தாச்சு. அடுத்து நீங்க செய்ய வேண்டியது எல்லாருக்கும் ஷேர் பண்றது. ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக கீழே ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.